இந்த வாழை என்னை பற்றி இல்லாதும் பொல்லாதும் சொல்லிக்கிட்டே இருக்கே. இவளோட எனக்கு பெரிய இம்சை தான். அப்பாவே என் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னால் கூட இவ எனக்கு எதிரியே நிற்பா போல. இவளை என்ன பண்ணணுன்னு தெரில.
ஏமா மோனா, அண்ணே உன்னோட வயசில் எவ்வளோ பெரியவன், அவனுக்கு கொஞ்சமாக மரியாதை கொடுமா.
அப்படி கேளுங்கப்பா, எங்கே போனாலும் என் மானத்தை வாங்கிக்கிட்டே இருக்காப்பா.
அப்பா என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க? அவனை வம்புழுக்காம என்னால் இருக்கவே முடியாதுப்பா. யாருப்பா யாருப்பா இவன்? இவன் என்னோட அண்ணன்ப்பா. அவனை நான் வம்புழுக்காம வேற யாருப்பா வம்புழுப்பா?
அடி பாவி, அப்படியே பிளேட்டை மாற்றி திருப்பி போடுறா.
இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்ட மணிக்கு தான் இருக்கீங்க. என்னைக்கு தான் மாறுவீங்க?
சரியா சொன்னீங்கங்க. எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்ட மணிக்கு தாங்க இருக்காங்க. இந்தாப்பா ராகுல், காப்பி வாங்கிக்கோ. அம்மா எனக்கு எங்கம்மா காப்பி? மோனா எனக்கு என்ன 10 கையா இருக்கு. அண்ணன் வந்தனால அண்ணன்ட்ட கொடுத்துட்டேன். உனக்கு அங்கே கப்பில் ஊற்றி வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ மோனா. எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லுமா.
அப்பா, அம்மா எல்லாம் சொன்னாங்களாப்பா?
அம்மா எல்லாத்தையும் சொன்னான். என்ன பெரிய சாகசமே பண்ணிட்டு வந்திருக்க போல. லவ் பண்ணதே எங்ககிட்ட சொல்லலை சரி, அதுக்கப்புறம் நடந்ததையும் என்கிட்ட சொல்லாமல் இருந்துட்டியேப்பா. நீ பண்ணதெல்லாம் உனக்கு தப்புன்னு தெரியலையாப்பா?
அப்பா, அது அது வந்துப்பா.
லவ் பண்ணுறப்ப ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் அதை பிரச்சனையை ஏற்படுத்திடக்கூடாதுப்பா. பொண்ணு வீட்டில் போய் பெரிய குழப்படியை பண்ணிட்டு வந்திருக்கியேப்பா. இது உனக்கு கொஞ்சம் நல்லதாக படுதா?
தப்பு தான்ப்பா. ஆனால் நான் அதை எல்லாத்தையும் வேணுக்குனே பண்ணலப்பா. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் அப்படி பண்ணிட்டேன்.
அந்த அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை தான்ப்பா நான் சொல்கிறேன். எப்பயுமே ஒரு விஷயத்தில் முடிவு எடுக்க முடியலன்னா பெரியவங்கள்ட்ட கேளுங்கப்பா. கேட்காம அவசரப்பட்டு நீங்களாக முடிவு பண்ணாதீங்க. இப்போ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சனால பிரச்சனை இல்லை. ஏதாவது பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்திருந்தா அப்பையும் என்கிட்ட தானே வந்து நிற்பீங்க. அப்போ பிரச்சனையாக என்கிட்ட வந்து நிற்கிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்கிறது நல்லது தானேப்பா.
நீங்கள் சொல்கிறது சரிதான்ப்பா.
இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்ப்பா.
ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எங்ககிட்ட யார்கிட்டயாவது கலந்துக்குங்கப்பா. பேசி என்ன முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீர்க்கமாக அந்த விஷயத்தை பண்ணுங்க.
சரிப்பா, இனிமேல் நான் அப்படியே பண்ணுறேன்ப்பா.
பொண்ணு வீட்டுக்காரங்க நல்ல குணமாக இருக்காங்கன்னு அம்மா சொன்னா. நான் அம்மாட்ட பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட பேச சொல்லியிருக்கேன்ப்பா. நீயும் உன் ஃப்ரெண்டு அப்பாட்ட பேசிரு. என்னைக்குன்னு சொல்லுங்கள், அவரையும் வர சொல்லு. போயிட்டு வந்துடலாம்ப்பா. அப்புறம் அவரோட நம்பரை கொடு, நானும் பேசிடுறேன்.
ஓகேப்பா, உங்களுக்கு இதில் சம்மதம் தானேப்பா?
ஏன்பா எனக்கு இதில் ஓகே இல்லாமையா இவ்வளோ தூரம் நான் பேசிகிட்டு இருக்கேன்?
ஐ தேங்க்ஸ்ப்பா. என் அப்பானா அப்பா தான். அப்பா, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்குப்பா. உண்மையிலே எல்லாம் இவ்வளோ சக்ஸஸ் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லைப்பா.
டேய் டேய், அப்பாவை கீழே போட்டுறாதடா, பார்த்துடா, என்னடா பண்ற?
டேய் ராகுல், என்னடா இதெல்லாம் விட்றா கீழே. டேய் ராகுல், கீழே விட்றா, என்னடா பண்ணுற? நல்ல வேலைடா காப்பியவாது குடிச்சு முடிச்சிட்டேன்டா.
ஐயோ, இவன் அலப்பற தாங்க முடியல. டேய் ராகுல், அப்பாவை கீழே விடுறா.
சரி மீலு, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. பசங்க வரட்டும், நான் கேட்குறேன். நீ சொல்கிறத பார்த்தா பசங்க அவங்களா போய் இந்த விஷயத்த பண்ணலை, அந்த பையன்தானே வந்து இந்த பசங்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கான்.
அதெல்லாம் சரிதாங்க. அப்படி வந்து பேசினதவாது நம்மக்கிட்ட பசங்க சொல்லியிருக்கலாம்ல, அதையும் சொல்லாமல் விட்டாங்கங்க.
நீ சொல்கிறது சரிதான். அவங்க அந்த விஷயத்தவா சொல்லியிருக்கணும். எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னனால சொல்லாம விட்டாங்க. இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் வெளியே யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிற விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கம்மா. வீட்டில் நம்ம சொல்கிற விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்றாங்க. இந்த பசங்களை புரிஞ்சிக்கவே முடியல.
ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம தான் நாங்கள் பசங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்லி அதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம பசங்க நம்மக்கிட்டே மறைச்சிட்டாங்களேங்க. அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல.
சரி மீலு, நான் பசங்க வரட்டும், எடுத்து பேசுகிறேன். நீயும் பசங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லு. கவலைப்படுறனால எதுவுமே மாற போகிறதில்ல. பசங்க மாறுற வரைக்கும் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியது நம்மளோட கடமை தான் மீலு.
என்ன டாடு, ஏதோ தீவிரமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதுவா பாப்பா, காவி அக்காவை பார்க்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருந்தாங்களாமே, அதை பற்றி தான் அம்மா பேசிகிட்டு இருந்தா.
ஆமாம் டாடு, அதில் ஒரு பெரிய குளறுபடியே நடந்துருச்சு. ஆமாம் டாடு, அதில் நாங்களும் கொஞ்சம் இன்வால்வ் ஆகியிருந்தோன்னு அம்மா கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க டாடு.
ஆமாம் பாப்பா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பற்றி அக்கறைப்படுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தானே இருக்கோம். இல்லை எங்களை விட உங்களை யாரும் அக்கறையாக பார்த்துக்கிறாங்களா?
என்ன டாடு இப்படிலாம் கேட்குற? நீங்கள் ரெண்டு பேரும் தான் நல்லா பார்த்துக்கிறீங்க.
அப்போ யாராவது உங்ககிட்ட ஏதாவது பேசுனா அதை பற்றி என்கிட்டயோ இல்லை அம்மாக்கிட்டேயோ நீங்கள் சொல்லணுமா வேணாமா?
சொல்லணும் டாடு. நாங்கள் உங்ககிட்ட சொல்லாமல் விட்டது எங்களோட தப்பு தான். அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதவே நினச்சிக்கிட்டு நாங்கள் உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டோம். சாரி டாடு, சாரிம்மா.
நீங்கள் சாரி கேட்கணும்னு அவசியம் இல்லை பாப்பா. உங்கள் ரெண்டு பேரோட சேஃப்டி தான் எங்களுக்கு முக்கியம்.
அட சரி டாடு, வாங்க இப்போ நம்ம போய் ஒரு நல்ல படம் பார்ப்போம். டேய், உங்கள் டாட் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? நீ என்னடா படம் பார்க்கணுன்ற? அட விட்டு தள்ளுமா, எங்களை நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம்மா.
உங்கள் ரெண்டு பேத்துக்கும் இவ்வளோ தைரியம் இருந்தாலே போதும். ரொம்ப சந்தோஷம்டா.